அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தட்டை. இது வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிட்றது முறுக்கு, சிப்ஸு. அதுக்கு அடுத்த இடத்த பிடிக்கிறது வந்துட்டு இந்த தட்டை தான். இது கடைகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இல்லை பெரிய சைஸ்லேயும் கிடைக்கிது. இதை வந்து நம்ம வீட்டில் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா ரொம்ப வந்துட்டு ஒரு அலாதி ஒரு சுவையாக இருக்கும். உரப்பு தட்டையாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம், இல்லை அதுலேயே இனிப்பு தட்டையும் கூட இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவையான சைட் டிஷ்ஷை இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை வெளியில் வாங்கி கடைகளில் கொடுத்து ஒரு ஆரோக்கியமான ஒரு கம்மியான ஒரு வாழ்க்கையை கொடுக்குறத விட நம்ம வீட்லேயே வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறது தான் வந்துட்டு ரொம்ப நல்லது. அது வந்து ஒரு வளமான சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு நம்ம வந்துட்டு கண்டிப்பாக உதவியாக இருக்கணும். இந்த தட்டைக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்ப்போம். புழுங்கல் அரிசி நாலு கப், உளுந்தம்பருப்பு ஒரு கப், கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் நாலு ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, வனஸ்பதி ஒன்றரை டேபிள் ஸ்பூன். வனஸ்பதி இல்லைனா வந்துட்டு நெய் இல்லைனா வெண்ணெய், இதில் எதை வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து, தேங்காய் துருவல் ரெண்டு ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு ஆரோக்கியமான ஒரு வகைகள் தான் இப்போ சொன்ன அத்தனையுமே. ஸோ வனஸ்பதி அப்படின்றது பார்த்திங்கன்னா டால்டா. அந்த டால்டாவை விட நம்ம வந்துட்டு நெய் அல்லது வெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் வந்துட்டு ஆரோக்கியமானது தான் குழந்தைங்களுக்கு. அதனால் வனஸ்பதிக்கு பதிலாக வெண்ணெயோ அல்லது நெய்யோ யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட செய்முறையை பற்றி இப்போ பார்ப்போம். அரிசியை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு ரொம்ப நேரம் ஊற ஊற தேவையில்லை. அது நல்லா வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஊறினா போதும். கிரைண்டரில் போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. உளுந்தம்பருப்பை நல்லா சிவக்க வறுத்து மிஷினில் அரைச்சி சலிச்சு வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பை சிறிதளவு தண்ணீரில் ஊற வச்சுக்கோங்க. அரிசி மாவு, உளுந்த மாவு, ஊற வைத்த கடலைப்பருப்பு, மிளகாய்த்தூள், நறுக்கிய கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து முழுசு முழுசாக போட்டுறக்கூடாது, அது சின்ன சின்னதாக பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் எல்லாத்தோடையும் இந்த வெண்ணெயோ நெய்யோ வனஸ்பதியையோ சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு பூரி மாவுக்கு எப்படி நம்ம தேய்ப்போம் அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அடுப்பில் வாணலில் வச்சு எண்ணெயை ஊற்றி நல்லா காயட்டும். அது பிசைஞ்சு வச்சுருக்க மாவை சிறு சிறு உருண்டைகளாக எடுத்து வாழை இலையிலையோ இல்லை வந்துட்டு பிளாஸ்டிக் பேப்பர்லேயோ வச்சு கையாலேயே தட்டுங்க. தட்டி காஞ்ச எண்ணெயில் போட்டு இருபுறமும் வேக வச்சு சுட்டு எடுத்திங்கன்னா சுவையான தட்டை ரெடி ஆயிரும். மிளகாய் தூளுக்கு பதிலாக நீங்கள் ஒரு பதினஞ்சு காய்ந்த மிளகாய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாத்தையும் தனியாக மிக்சியில் அரைச்சி அரிசி மாவோடு சேர்த்து பிசைஞ்சு அதை தட்டையாக செஞ்சிங்கன்னா அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். நான் திரும்ப சொல்கிறேன், மிளகாய்த்தூளுக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா பவுடர் ஆக்கிட்டு அதை மாவோடு சேர்த்து எப்படி நம்ம வந்துட்டு இப்போ நான் சொன்ன ப்ராசஸ்லேயே அதே மாதிரி வாழை இலையிலையோ இல்லை வந்துட்டு பிளாஸ்டிக் கவர்லேயோ வச்சு நல்லா தட்டினீங்கன்னா அந்த மாதிரி மொறுமொறுப்பாக, அதாவது ரொம்ப மெல்லிசாக தட்டணும். அதனால தான் நம்ம கையில் தட்டுறது. மெல்லிசாக தட்டி எண்ணெய்க்குள்ளார பொரித்து எடுத்து ரெண்டு பக்கமும் செவந்தோனி எடுத்தோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா சுவையான தட்டை ரெடி ஆகிடும். இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ கிருஷ்ண ஜெயந்திக்குரிய டிஷ் இதெல்லாம். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே ஒரு ஒரு மணி நேரத்துலேயே வந்துட்டு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நல்ல சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கண்டிப்பாக கொடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.